Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் அறுபத்தி இரண்டு. மறுநாள் ஆரா திட்டமிட்டு இருந்தபடியே அவள் பார்த்திருந்த வீட்டிற்கு விடியற்காலையிலேயே சகுந்தலாவை அழைத்து கொண்டு சென்று ஆனந்தும் ஆராவும் எளிதாக பாலை மட்டும் காய்ச்சிவிட்டு வந்தனர். ஆராவின் இந்த முடிவில் சகுந்தலாவுக்கு துளியும் விருப்பமில்லை. அவரும் கோமதியை தங்கள் வீட்டிற்கே அழைத்து வருமாறு கூற ஆனந்த் இது முழுக்க ஆராவின் விருப்பம் என்று ஒதுங்கிவிட்டான். அவளிடமும் தனியே அழைத்து சென்று எவ்வளவோ பேசி பார்த்து விட்டார் சகுந்தலா. எனக்கு உங்க மேலேயோ உங்க மகன் மேலேயோ எந்த கோபமும் இல்ல அத்த. இந்த முடிவு முழுக்க முழுக்க எங்க அம்மாவுக்காக மட்டும்தான். இப்போ நீங்க உடம்பு முடியலன்னா அகல்யா அண்ணி வீட்டிலேயோ இல்ல கீதா வீட்டிலேயோ போய் தங்குவீங்களா? உங்களுக்கு அது எப்படி சங்கடமா இருக்குமோ அப்படித்தான் அவங்களுக்கும் இருக்கும் அத்தை. புரிஞ்சுக்கோங்க. அம்மாவுக்கு சரியாகட்டும், மத்த எல்லாம் தானா சரியாயிடும். நீங்க கவலைப்படாம இருங்க என்றாள் ஆரா. அதில் கோமதியின் பக்கம் இருந்து யோசித்தவருக்கு ஆராவின் முடிவு புரிந்தாலும் மனம்தான் சமாதானமாக மறுத்தது. ஆனாலும் வேறு எதுவும் மறுத்து பேசாமல் அவள் போக்கிலேயே விட்டுவிட்டு வந்தார் சகுந்தலா. இங்கு ஆரா எதிர்பார்த்தது போலவே கோமதி தான் விஷயம் அறிந்து பெரும் பிரச்சனையை கிளப்பினார். யார கேட்டு நீ வீடு பார்த்த? என்னால அங்க எல்லாம் வர முடியாது. ஒழுங்கா உன் வீட்டுக்காரர் கூட போய் வாழற வழிய பாரு என்றார் கரார் குரலில் கோமதி. அதில் அவரையே நிதானமாக பார்த்தவள், சரி நான் அங்கதான் போறேன், நீங்களும் என் கூட அங்க வர்றீங்களா என்றாள் ஆரா. என்ன, நான் எதுக்கு அங்க வரணும் என்று கோமதி சிடுசிடுக்கவும், வேற என்ன செய்யறது, எழுந்துக்க முடியாம இருக்க உங்களை எப்படி விட்டுட்டு போக முடியும் என்றாள் ஆரா. என்ன விட்டுட்டு போற? நான் என்ன வேற நாட்டிலையா இருக்கேன்? இதோ உங்க வீட்டுல இருந்து நாலு தெரு தள்ளி வந்தா போதும். அதுக்கு என்னமோ வேற வீடு பார்த்துட்டு வந்து நிக்கிற. இங்க பாரு ஆரா, ஏற்கனவே படிப்பு, வேலை, அது இதுன்னு நீ தேவையில்லாம பல பிரச்சனைகளை செஞ்சு வச்சிருக்க. முதல்ல அதை சரி செய்ய பாரு. அதை விட்டுட்டு உன் வாழ்க்கையை இன்னும் சிக்கலாக்கிக்காத என்றார் கவலையோடு கோமதி. மா, இதுல சிக்கல் என்ன இருக்கு? உங்களை இப்படியே விட்டுட்டு எப்படி போக முடியும்? வேணும்னா நீங்களும் அங்க வாங்க, சேர்ந்தே போகலாம் என்றாள் ஆரா. என்ன பாத்துக்க எனக்கு தெரியும்டி, என்ன காரணமா சொல்லாத என கோமதி எரிச்சலோடு சொல்லவும், உங்களை இந்த நிலையில அப்படியெல்லாம் விட முடியாதுமா. நீங்க எழுந்து நடக்கிற வரைக்கும் உங்க கூட யாராவது இருக்கணும். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி இன்னும் உடம்ப கெடுத்துக்காதீங்க. நான் சொல்றது போல கேட்டா சீக்கிரம் உங்க கால் சரியாகும். நானும் நீங்க சீக்கிரம் சொல்றது போல அங்க போவேன். இல்லைன்னா உங்க காலும் சரியாகாது, எந்த நாளும் அங்க போகவும் முடியாது. என்ன வேணும்னு நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க என்று விட்டு அனைத்தையும் எடுத்து வைக்க துவங்கிவிட்டாள் ஆரா. அவள் சொல்வது சரிதான் என்று புரிந்தாலும் தன் காரணமாக கூட ஆரா அவள் கணவனிடம் இருந்து தள்ளி இருப்பதை கோமதியால் அனுமதிக்க முடியவில்லை. அதே நேரம் பிடிவாதம் எதுவும் அவளிடம் வேலைக்கு ஆகாது என புரிந்து அப்போதைக்கு அமைதியானார் கோமதி. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கால் சரியாக வேண்டும். அப்போதே ஆரா அவளின் புகுந்த வீடு போவாள் என்று புரிந்து இப்போதைக்கு அவளின் விருப்பத்திற்கு அமைதியாக தலையசைத்தார் கோமதி. ஆரா கோமதியோடு தனி வீட்டிற்கு போய் இரண்டு வாரங்கள் ஆகியிருந்தது. இடையில் ஆராவை ஆனந்த் எந்த வகையிலும் தொடர்பு கொள்ளவில்லை. இதுவே கோமதிக்கு பயத்தை கொடுத்தது. மருத்துவமனையில் அவ்வளவு உதவியாக இருந்தவர் ஆரா கூடவே இருந்து அனைத்தையும் செய்தவர். இங்கு கோமதியை அழைத்து வந்து விட்டதோடு சரி. அதன் பின் ஆனந்த் இங்கு வராததில் மனம் பதபதைக்க நாட்களை கடத்தி கொண்டிருந்தார் கோமதி. இதை பற்றி அவரால் ஆராவிடம் கேட்கவும் முடியவில்லை. மனம் வருந்தும்படியான பதிலை எதுவும் அவள் சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்ற பதட்டம் வேறு இருக்க தனக்குள்ளேயே யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தார் கோமதி. அவரின் இந்த பயத்துக்கு முக்கிய காரணம் ஆனந்த் மட்டுமல்ல, சகுந்தலாவும் கூட இங்கு வரவே இல்லை. ஆரா அத்தனை முறை வேண்டாம் என மறுத்தும் தினமும் மருத்துவமனைக்கு வந்தவர் இங்கு வராமல் இருப்பது அவரும் கோபமாக இருக்கிறாரோ என்ற கலக்கத்தை கோமதிக்கு கொடுத்திருந்தது. உண்மையில் ஆனந்த் தான் சகுந்தலாவை அங்கு செல்ல வேண்டாம் என சொல்லியிருந்தான். ஏனெனில் மருத்துவமனையில் இருந்து கிளம்புவதற்கு முன் ஆராவுக்கும் கோமதிக்கும் நடந்த வாக்குவாதத்தை அவனுமே கேட்டிருந்தான். முன்பே கோபத்தில் இருப்பவர் தினமும் இவர்கள் அங்கு சென்று வந்து கொண்டிருந்தால் இதையே பேசி ஆராவை ஒரு வழியாக்கி விடுவார் என்றே சகுந்தலாவை தடுத்து விட்டிருந்தான் ஆனந்த். அதோடு அவனும் ஆராவை சந்திக்கவோ பேசவோ முயலவில்லை. அன்று அவள் பேசியதில் உண்டான அதிர்வும் குழப்பமும் அவனுள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது.
அனைவருக்கும் நல்லதே நினைத்து ஆனந்த் செய்த ஒரு செயலே அவர்களுக்கு தீங்காய் போனது போன்ற ஒரு தோற்றம் இப்போது தெரிய தான் எங்கே தவறினோம் என்ற கலக்கம் அவனுள் எழுந்தது. அதை சுற்றி உண்டான குழப்பமும் யோசனையும் அவனுள் ஓடிக்கொண்டே இருந்தது. தீர யோசித்து தெளிவாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்ற ஆழமான எண்ணம் அவனுள் நிறைந்திருக்க சாதாரணமான பேச்சுக்கும் கூட அவனிடம் பஞ்சமாகி போனது. முகமும் தீவிர யோசனையின் வெளிப்பாடாக இறுகி போய் இருக்க மீண்டும் என்ன பிரச்சனையோ என்ற கலக்கம் சகுந்தலாவை தவிக்க செய்தது. மகனை நெருங்கி இதை பற்றி பேச உண்டான தயக்கமுமாக ஆனந்தின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தவருக்கு அவன் ஆராவை சென்று பார்க்க வேண்டாம் என சொல்லி இருந்தது வேறு பயத்தை கொடுத்தது. அதில் நினைவுக்கு வந்த கடவுள்களிடம் எல்லாம் இருவரையும் விரைவில் சேர்த்து வைத்து விடுமாறு கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார் சகுந்தலா. ஆனந்த் இப்போது வீட்டில் இருப்பதும் குறைந்து போனது. விடிவதற்கு முன்பே கிளம்பி விடுபவன் நள்ளிரவிலேயே வீடு திரும்பினான். தினமும் தாமதமாக வருவதால் இரவு உணவை கூட எடுத்து வைக்க வேண்டாம் என சொல்லிவிட்டிருந்தான் ஆனந்த். இல்லையேல் அதை எடுத்து வைக்க பரிமாற என யாராவது வந்து தன் நேரத்தை வீணாக்குவார்கள் என்றே அவன் அப்படி செய்திருக்க அது புரியாதவளா கல்பனா? ஆனாலும் ரேகாவின் மூலம் இதை அப்படியே திருப்பி அவ்வப்போது சகுந்தலாவின் காதில் விழுமாறு ஆராவால் ஆனந்தின் வாழ்க்கையே பாழாகி போனது போல பேச செய்து சகுந்தலாவின் மனதை கலைக்க முயன்று கொண்டிருந்தாள் கல்பனா. ஒரு மனுஷன் உழைக்கிறது எதுக்கு? நல்லா சாப்பிட நிம்மதியா தூங்கதானே அத்தே. இங்க தம்பிக்கு அது கூட இல்லாம போச்சே. எங்க இருந்துதான் வந்தாலோ அந்த மகராசி. தம்பியோட சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் ஒரே அடியா கொண்டு போயிட்டா என ரேகாவும் தன் தங்கை சொல்லை மீறாமல் சகுந்தலாவின் முன் பேச, அவரோ வழக்கமாக கண்டித்து பேசுவது போல் எதையும் சொல்லாமல் அமைதியாக ஏதோ யோசனையோடு இதையெல்லாம் கேட்டபடி அமர்ந்திருந்தார். அதுவே தனக்கான வெற்றியாக எண்ணிக்கொண்டவர்கள் தினம் இப்படியே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சகுந்தலாவோ வேண்டுமென்றே பிரச்சனை செய்ய நினைத்து பேசுபவர்களிடம் என்ன விளக்கம் கொடுத்து என்ன பயன் என்றே அமைதியாக இருந்தார். அன்று இரவு வீட்டிற்கு வந்த ஆனந்துக்கு மிகவும் மனம் சோர்ந்து இருந்தது. காலை முதல் ஆராவின் நினைவுகளே அவனை சுழன்று அடித்து கொண்டிருக்க அவளிடம் பேச பரபரத்த மனதை அடக்க பெரும்பாடுபட்டு போனான் ஆனந்த். கோமதிக்காக என்று சொல்லி சென்றுள்ளவளை தொந்தரவு செய்யவும் முடியாமல் செய்யாமல் இருக்கவும் முடியாமல் தினமும் அவன் உள்ளுக்குள்ளேயே தவித்து கொண்டிருந்தாலும் இன்றைய இந்த தேடலுக்கும் ஒரு காரணம் இருந்தது. சென்ற வருடம் இதே நாளில்தான் அவன் ஆராவை பெண் பார்க்க சென்றிருந்தான்.
அது நாள் வரை திருமணம் என்ற ஒன்றில் பெரிதாக நாட்டமில்லாமல் இருந்தவன் சகுந்தலாவின் தொடர் தொல்லைகளினால் சம்மதித்து இருந்தாலும் ஆராவை மணப்பெண்ணாக கண்ட நொடி ஏனோ மறுப்பெல்லாம் காணாமல் போக அவளே என் மனைவி என்ற எண்ணம் மனதில் ஆழமாக பதிந்து போனது. அன்று முதல் அவளையே நினைத்து ஆராவின் சம்மதத்திற்காக காத்திருந்து அது கிடைத்தவுடன் உள்ளுக்குள் குதூகலித்து வெளியில் இயல்பாக இருப்பது போல் நடமாடி என திருமணம் வரை நடந்த அனைத்தும் காலையில் இருந்து நினைவுக்கு வந்ததில் மனதளவில் நிலை குலைந்து போயிருந்தான் ஆனந்த். அதில் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தால் அவளின் நினைவுகள் மேலும் வாட்டும் என புரிந்து வெகு தூரம் பயணித்து வெளிவேலைகளை எல்லாம் முடித்து கொண்டு ஆனந்த் வீடு திரும்ப நள்ளிரவை தொட்டிருந்தது. சோர்வான நடையோடு அறைக்குள் நுழைந்தவன் தன்னை வரவேற்க யாரும் இல்லாத அறையையும் அவள் இல்லாத படுக்கையையும் வலியோடு பார்த்தபடி அப்படியே சிறிது நேரம் நின்றுவிட்டான். பின்பு தன்னை மீட்டு கொண்டு குளியலறைக்குள் சென்றவன் வெகு நேரம் குளிர்ந்த நீரில் நின்று அவள் நினைவுகளை விரட்ட போராடி தோற்று இப்போது உறக்கம் மட்டுமே தனக்கு உதவ முடியும் என புரிந்து வந்து தூங்க முயன்றான். ஆனால் அதுவும் அவனுக்கு அவ்வளவு எளிதாக வரவில்லை. உறக்கம் இல்லாமல் புரண்டு புரண்டு படுத்து கொண்டிருந்தவனை காலை முதல் ஓயாது உழைத்த களைப்பு தழுவிக்கொள்ள தன்னையும் மீறி கண்ணயர்ந்தான் ஆனந்த். ஆனால் அங்கும் அவனை சோதிக்கவென்றே கனவில் வந்து இம்சிக்க துவங்கினாள் ஆரா. அவளோடு காதலாகி கசுந்துருகி கரைந்தது எல்லாம் நிஜத்தில் நிகழ்வது போல இருக்க காற்றில் கைகளை நீட்டி ஆராவை அணைத்து கொள்ள முயன்றான் ஆனந்த். ஆனால் அவன் கைகள் காற்றில் எவ்வளவு அலைந்தும் அவன் எதிர்பார்த்தது கிடைக்கவே இல்லை. இதில் மனம் சோர்ந்து கைகளை தலையணையோடு பிணைத்து கொண்டவன் கனவில் வந்து நின்று காதல் செய்பவளிடம் தன்னை தொலைக்க முயன்று கொண்டிருந்தான் ஆனந்த். அதே நேரம் அவன் தலையை ஒரு கரம் வருட முதலில் அதை நம்ப முடியாது கனவிலேயே லயித்து இருந்தவன் அந்த வருடல் நிற்காமல் தொடரவும் விழிகளை திறக்காமலே தன் இடக்கையை காற்றில் சுழற்றி, தனு வந்துட்டியா, நிஜமாவே வந்துட்டியா என அவளை தேடினான். அதில் அவன் அருகில் அமர்ந்திருந்தவளின் இடையை ஆனந்தின் இடக்கரம் தொட, தனு தனு என்றவாறே தலையணையில் புதைத்திருந்த தன் முகத்தை அவளின் மடிக்கு இடம் மாற்ற ஆனந்த் முயன்ற நொடி அந்த வித்தியாசத்தை அவன் இடக்கரம் உணர்ந்தது. அதில் தீயை தொட்டது போல தன் கையை இழுத்து கொண்டவாறே பதறி தலையை உயர்த்தியவன் அவனுக்கு அருகில் கல்பனா அமர்ந்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டு எழுந்திருந்தான் ஆனந்த். அவனுக்கு நடந்ததை உணர்ந்து கொள்ளவே சில நொடிகள் எடுக்க, ஏன் எழுந்துட்டீங்க, தூங்க வேண்டியதுதானே என்றபடியே அவனை நெருங்கி நின்றவளை துளியும் யோசிக்காது பலார் என அறைந்திருந்தான் ஆனந்த். அவனின் இத்தகைய செயலை எதிர்பாராமல் சுருண்டு விழுந்தாள் கல்பனா. அவனுக்கு சற்று முன் நடந்ததை ஜீரணிக்கவே முடியவில்லை. ஆராய் என நினைத்து இவளை தொட்டதை இப்போது நினைத்தாலும் அருவருப்பாக இருக்க முகத்தை சுழித்தவனுக்கு கொஞ்சம் இவன் நிலைமையை உணராமல் போய் இருந்தாள் என்ற எண்ணமே பெரும் ஆத்திரத்தையும் அதிர்வையும் கொடுக்க, சி, நீயெல்லாம் ஒரு பெண்ணா என்றான் ஆனந்த். அதில் அவனை ஒரு மாதிரியாக பார்த்தவாறே எழுந்து நின்றவள், ஏன் அத்தான் உங்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம்? வேணும்னா டெஸ்ட் செஞ்சு பாருங்களேன் என அவனை நெருங்கி வந்து கண் சிமிட்டியவாறு பேசியவளை வெறுப்போடு பார்த்து மீண்டும் ஒரு அறை விட்டிருந்தவன், அடச்சி வெளியே போ என்று கத்தினான். இப்போ எதுக்கு கத்துறீங்க? இவ்வளவு ஆசைய மனசுல வச்சுக்கிட்டு அவளையே நினைச்சு இப்படியே கனவுல வாழாம உங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்க என்ன கட்டிக்கோங்க, கனவை எல்லாம் நிஜமாக்குறேன் என்று அவனிடம் அடி வாங்கியும் கொஞ்சமும் திருந்தாமல் பேசிக் கொண்டிருந்தாள் கல்பனா. அதில் உண்டான ஆத்திரத்தோடு இதற்கு மேலும் இந்த நேரத்தில் அவள் தன் அறையில் இருப்பது சரியில்லை என்றுணர்ந்து கல்பனாவை விறுவிறுவென வெளியில் இழுத்து வந்தவன், குணா குணா என்று சத்தமிட்டான். அந்த சத்தத்தில் ஒவ்வொருவராக எழுந்து வருவதற்குள் கல்பனாவை கீழே இழுத்து வந்திருந்தவன் வெளிவாயில் கதவை திறந்து அவளை பிடித்து வெளியில் தள்ளவும் அனைவரும் அங்கு வரவும் சரியாக இருந்தது. எப்போதும் இப்படியெல்லாம் கத்தாதவனின் இந்த சத்தம் அந்த நள்ளிரவில் கேட்கவும் என்னவோ ஏதோ என பதறிக்கொண்டு வந்திருந்தவர்கள் ஆனந்தின் இந்த செயலைக் கண்டு திகைக்கவும், என்ன செய்யறீங்க, ஒரு பொண்ணுகிட்ட இப்படிதான் நடந்துப்பீங்களா என்றாள் வேகமாக சென்று கல்பனாவை தாங்கி பிடித்தவாறே ரேகா. முதலில் அவ என்ன செஞ்சான்னு கேளுங்க என ஆத்திரப்படவும், அவ என்னவோ செஞ்சு இருக்கட்டும், அதுக்காக இப்படியா நடந்துப்பீங்க? என் வீட்டு ஆளுங்கன்னாவே உங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் இலக்காரம்தான் என்றாள் ரேகா. நீ செஞ்சது ரொம்ப தப்பு ஆனந்த், அவகிட்ட மன்னிப்பு கேளு என அரை போதையில் தள்ளாடி கொண்டே பேசினான் குணா. மன்னிப்பா? இதுக்கெல்லாம் காரணம் நீதான் என குணாவிடம் ஆத்திரப்பட்டவனை புரியாமல் பார்த்தவன், இதுல நான் என்னடா செஞ்சேன் என்றான் குணா. நீ எதுவுமே செய்யல, அதுதான் இங்க பிரச்சனை. நீ ஒழுங்கா இருந்திருந்தா இவங்களும் சரியா இருந்திருப்பாங்க. எல்லாம் சரியா இருந்தா இவன் ஏன் இப்படி நடக்கிறா என்று முகத்தை சுழித்தவனை குழப்பமாக குணா பார்க்கும்போதே, அப்படி என்ன செஞ்ச அவ என்றிருந்தார் சகுந்தலா. அதில் அவரின் முகத்தை பார்க்க முடியாமல் சங்கடத்தோடு பார்வையை திருப்பிக் கொண்டவன், இவ நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல என அதற்கு மேல் பேச முடியாமல் தயங்கி நிறுத்தவும், தம்பி என்ன சொல்ற என்று பதறி அவன் அருகில் வந்தார் சகுந்தலா. தப்பா எல்லாம் எதுவும் இல்லம்மா, ஆனா நான் கொஞ்சம் கவனிக்காம போயிருந்தா என எண்ணும் போதே, அவளின் இடையில் கை வைத்த நினைவு வந்து ஆனந்த் தன் முகத்தை அருவருப்பாக சுருக்கினான். அதை கவனித்து விட்ட ரேகா, ஏய் என்னடி நடந்தது? உன்கிட்ட எதுவும் இவர் தப்பா என அவசரமாக கேட்டாள். அதையே வாய்ப்பாக வைத்து கல்பனாவை ஆனந்துக்கு கல்யாணம் செய்து முடித்துவிடும் ஆவல் அவள் பேச்சில் அப்பட்டமாக தெரிந்தது. இதை சகுந்தலா வெறுப்பாக பார்க்கவும், அதெல்லாம் ஒன்னும் இல்லக்கா, அதுக்குள்ள அவசரப்பட்டு உன் கொழுந்த முழிச்சிட்டாரு என்றார். இடக்காக இத்தனை பேர் முன்னிலையில் இதை பேசுகிறோம் என்ற உணர்வே இல்லாமல் கல்பனா. அப்போதே அவளின் கன்னத்தில் இருந்த கைத்தடத்தை பார்த்த ரேகா, இவளை அடிச்சிங்களா என்றாள் சண்டைக்கு நிற்பவள் போல் குரலை உயர்த்தி. இவ செஞ்ச வேலைக்கு அடிக்காம பின்ன வச்சு கொஞ்சுவாங்களா? இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சு இருக்கா, அவளை என்னன்னு கேட்காம இவனை கேள்வி கேட்கிற என்றார் சகுந்தலா. இப்போ என்ன, அதான் எந்த தப்பும் நடக்கலையே என்றவளை நான்கு அறை விட்டால் என்ன என்ற அளவுக்கு சகுந்தலாவுக்கு ஆத்திரம் உண்டானது. அப்போ ஒரு வயசு பையன் இருக்க அறைக்கு இந்த ராத்திரி நேரத்துல உன் தங்கை போனது தப்பில்ல, அப்படிதானே என்றார் எரிச்சலோடு சகுந்தலா. நான் எப்போ அப்படி சொன்னேன்? அவசரப்படாம என்ன எதுக்குன்னு கேட்டா அவளே சொல்லிட்டு போறா. நீங்க ஏன் தப்பாவே நினைக்கிறீங்க? ஏதாவது வேலையா கூட போயிருக்கலாம் என்று சமாளிக்க முயன்றவளை முக சுழிப்போடு பார்த்தவர், நீதான் அவளை அங்க அனுப்பிவிட்டியா என்றார். என்ன திடீர்னு பிரச்சனையை ஏன் பக்கம் திருப்புறீங்க? நீங்க நினைக்கிறது போல எல்லாம் எதுவும் இல்ல. இந்த பைத்தியக்காரி தான் அவர் மேல உயிரா இருக்காளே. எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. தினமும் நைட் அவர் சாப்பிடலன்னு கவலைப்படுறா. கட்டினவளுக்கு இல்லாத கவலை உனக்கு ஏண்டின்னு கூட கேட்டு பார்த்துட்டேன். அவளுக்கு எங்க புரியுது? அவ்வளவு பிரியம் இவர் மேல வச்சிருக்கா. அதான் சாப்பிடாம படுத்துட்டாரேன்னு ஏதாவது கேட்க போயிருப்பா என்றாள் ரேகா. அப்படி கேட்க நினைக்கிறவங்க கதவை தட்டி கேட்கணும், என் பக்கத்துல வந்து படுத்து இல்ல என்று தன்னையும் மீறி கோபத்தில் பல்லை கடித்தபடி சொல்லிவிட்டிருந்தான் ஆனந்த். இதில் திடுக்கிட்டு போன சகுந்தலா இப்போது வரை கல்பனா அறைக்குள் மட்டுமே சென்றாள் என நினைத்திருக்க அவள் இந்த அளவிற்கு சென்றிருக்கிறாள் என்பதே முகத்தை சுழிக்க செய்ய, சி என்றார் சகுந்தலா. என்ன சி? இவர் தூக்கம் வராம அவர் பெயரை சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தார். அதுக்காக தான் ஆறுதல் படுத்தி தூங்க வைக்கலாம்னு போனேன் என்றவளை கேவலமாக பார்த்தார் சகுந்தலா. அவன் தூங்குறானோ இல்லையோ அதை பத்தி உனக்கு என்ன? அப்படியே புலம்பினாலும் அவன் பொண்டாட்டி பெயரை தானே சொன்னா, உன்னையா கூப்பிட்டான், நீ ஏன் போன என்றார் சகுந்தலா. இப்படி பேசிதான் இவரை இப்படி ஒத்தையில நிக்க வச்சிருக்கீங்க. நீங்க பார்த்த பொண்ணுன்னு இன்னும் அவளுக்கு எவ்வளவு முட்டு கொடுப்பீங்க? அவளும் வாழாம இவரையும் வாழ விடாம இருக்கா. இதுவே என்ன கட்டி வச்சிருந்தா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா எனும் போதே, உன்னை கட்டி வச்சிருந்தா இது குடும்பமா இருந்து இருக்காது. ஏன் உங்க குடும்பத்துல இருந்து ஒருத்தி இங்க வந்து நாங்க பார்க்க கூடாததையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோமே, அது போதாதா என்றிருந்தார் சகுந்தலா. அத்தை, நீங்க ரொம்ப பேசுறீங்க என்றாள் ரேகா. இதுவே அதிகமா? என் மகன் இருக்கானேன்னு பாக்குறேன், இல்லன்னா என்றவர், ஆயிரம் காரணம் இருக்கட்டும்டி, அது எப்படி ஒரு வயசு பையன் இருக்க ரூமுக்கு இந்த நேரத்துல போய் அவன் பக்கத்துல சி என்றவர், இதையெல்லாம் இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நீ நில்லுடா என்றார் குணாவிடம். நான் என்னம்மா செஞ்சேன் என்று அவன் கேட்கவும் அவனை திரும்பி ஒரு பார்வை பார்த்த ஆனந்த், நான் முன்னையே இவங்க வீட்டை சேர்ந்த யாரும் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேன். அதை மீறி வந்ததும் இல்லாம இவ்வளவு தூரம் நடந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நீதான் என்றான். இவனால் தானே தனக்கு இத்தனை பிரச்சனைகள் என்ற கோபத்தோடு ஆனந்த், அதென்ன எப்போ பாரு என் வீட்டு ஆளுங்க இங்க வரக்கூடாதுன்னு நீங்க சொல்றது? உங்களுக்கு இந்த வீட்டுல என்ன உரிமை இருக்கோ அதே அளவுக்கு எங்களுக்கும் உரிமை இருக்கு. என் வீட்டு ஆளுங்க இங்க வருவாங்க என்றாள் அதிகாரமாக ரேகா. அதுவரை பொறுமையை இழுத்து பிடித்திருந்தவன், ஓஹோ அப்படியா, சரி, உங்க உரிமை இந்த வீட்டுல இல்ல, அதோ முன்னே இருக்க அந்த இடத்திலும் அந்த பழைய வீட்டிலந்தான். ஏன்னா அதுதான் எங்க அப்பாவோடது, மீதியெல்லாம் என் உழைப்புல என் வருமானத்துல நான் வாங்கியது, இதுல உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல என்றான் ஆனந்த். அதில் லேசாக திகைத்தாலும் அவசரப்பட்டு பேசிவிட்டதை இனி சரி செய்ய முடியாது என புரிந்து வீம்பாக, அந்த வருமானம் எதை வச்சு வந்தது? உங்க அப்பாவோட கடைய வச்சுதானே என்றாள் இடக்காக ரேகா. இல்ல, எங்க அப்பாவோடது அண்ணாமலை மளிகை கடை மட்டும்தான். அதுல நிச்சயமா உங்களுக்கு பங்கு இருக்கு. ஆனா இப்போ இருக்கிறது என்னோட கடை. பக்கத்துல இருக்க இடத்தையும் சேர்த்து வாங்கி என் உழைப்புல நான் உருவாக்கின அண்ணாமலை ஸ்டோர்ஸ். இதுல உங்களுக்கு பங்கு இல்ல என்றான் முன்பை விட தெளிவாக ஆனந்த். ஆ, அதெப்படி? அது இல்லைன்னா நீங்க இதெல்லாம் உருவாக்கி இருக்க முடியுமா? அதை வச்சுதானே இதெல்லாம். அப்போ எங்களுக்கும் இதெல்லாம் சொந்தம் தானே என்று விட்டு கொடுக்காமல் பேசினாள் ரேகா. அதை வச்சுதான் இது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இதுக்கு எல்லாம் முழுக்க முழுக்க என் உழைப்பு தான் காரணம். அதுல உங்களுக்கு எப்படி பங்கு கொடுக்க முடியும்? ஏன் குணா கிட்ட கூட தான் அந்த கடையை கொடுத்தோம். அவன் என்ன செஞ்சான்? கடை மேல கடன் வாங்கி இன்னும் நஷ்டத்தை தானே ஏற்படுத்தினா. அப்போ அந்த கணக்குப்படி பார்த்தா அவன் அடகு வச்ச கடைய கூட நான் தான் மீட்டினேன். அந்த கணக்குப்படி பார்த்தா கூட உங்களுக்கு கடையில பங்கே இல்லைன்னு என்னால சொல்ல முடியும் என்று ஆனந்தும் விட்டு கொடுக்காமல் பேசினான். அதில் பதில் சொல்ல முடியாமல் தடுமாறியவள், இப்போ என்ன சொல்ல வரீங்க என்று சண்டைக்கு தயாராக, இத்தனை வருஷம் ஏமாழியா இருந்தது போதும்னு தோணுது. இனி உங்க குடும்பத்தை நீங்க பாத்துக்கோங்க. உங்க பங்க, அதாவது எங்க அப்பா சொத்துல உங்க பங்கை உங்களுக்கு கொடுத்துடுறேன் என்றான் ஆனந்த்.
இதை கேட்டு ரேகா பேசுவதற்கு முன், டே அவதான் ஏதோ ஒளறுறானா, நீ வேற ஏண்டா என்று பதட்டத்தோடு இடையிட்டான் குணா. ஏன் அவன் சொல்றதுல என்ன தப்பு, சரியாதானே சொல்றான் என சகுந்தலாவும் கூற, மா எனக்கு இதெல்லாம் என்னமா தெரியும், எனக்கு தொழில் செய்ய வராதுமா என்றான் குணா. அப்போ வேலைக்கு போ, உன் குடும்பத்தை நீ பாரு, நான் ஏன் பார்க்கணும் என்று ஆனந்தும் ஆத்திரத்தோடு கேட்கவும், டேய் நீ பார்க்காம யாருடா பாப்பா, நான் வேணும்னா அவளை மன்னிப்பு கேட்க சொல்றேன், இதெல்லாம் வேண்டாம்டா என்றான் பதட்டத்தோடு குணா. இங்க பாரு குணா, சும்மா நான் விளையாட்டுக்கு சொல்லல, நிஜமாதான் சொல்றேன். இன்னும் எவ்வளவு நாளைக்கு உன் குடும்பத்துக்கு சேர்த்து நான் எல்லாம் செய்யணும், இனி முடியாது. அப்பா கடைய இன்னும் ஒரு சென்டிமெண்ட்டுக்காக அப்படியே தான் வச்சிருக்கேன், அதை உனக்கே தரேன், நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, இனி என்னால இதெல்லாம் முடியாது என்றான் முடிவான குரலில் ஆனந்த். அதுவரை அவசரப்பட்டு பேசி ஆனந்தின் கோபத்தை தூண்டிவிட்டோமோ, சட்டென பணிந்து குணா சொல்வதைப் போல மன்னிப்பு கேட்டு விடுவோமா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தவள் ஆனந்தின் குரலில் தெரிந்த உறுதியில் அவன் முடிவை இனி மாற்ற முடியாது என புரிய, எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா? இவ்வளவு சொத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டு எங்களுக்கு ஒன்னும் இல்லாத கடைய கொடுக்க பாக்குறீங்களா? நான் இதை சும்மா விடமாட்டேன், கோர்ட்டுக்கு போவேன் என்றாள் ரேகா. ஓஹோ, அப்போ சரி, இனி நாம கோர்ட்ல பார்க்கலாம். இப்போ வரை கடையை மட்டும்தான் பிரிச்சு கொடுக்க நினைச்சேன், இனி இந்த வீட்டிலையும் உங்களுக்கு இடம் இல்லை. இது என் வீடு, நாளைக்கு காலை வரை உங்களுக்கு டைம். இனி நீங்க இங்க இருக்கக்கூடாது. மீறி இருக்க நினைச்சா என் இன்னொரு முகத்தை நீங்க பார்க்க வேண்டி இருக்கும் என்று எச்சரித்துவிட்டு உள்ளே சென்றான் ஆனந்த். அப்படி சொல்லி மிரட்டினால் ஆனந்த் பணிந்து வருவான் என நினைத்து கோர்ட்டு கேசு என சும்மா மிரட்டி பார்த்தவள் ஆனந்தின் இந்த பதிலில் செய்வதறியாது திகைத்து அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தாள் ரேகா.